வாழ்க்கையின் சவால்களால் அசைக்க முடியாதவராக உங்களை மாற்றக்கூடிய ஒரு பழங்கால தத்துவம் உண்டு என்று நான் உங்களிடம் கூறினால் என்ன? பேரரசர்கள், அடிமைகள், தளபதிகள், வணிகர்கள் என அனைவரும் 2000 ஆண்டுகளாக குழப்பமான சூழ்நிலையிலும் மன அமைதியுடன் இருக்க பயன்படுத்திய ஒரு முறை இது. இது மாயமன்று, இது ஸ்தோயிக்கம். அடுத்த 7 நிமிடங்களில் அதன் எளிய கோட்பாடுகள் எப்படி உலகின் மீதான உங்கள் பார்வையை முற்றிலும் மாற்றியமைக்க முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். வாருங்கள், பண்டைய கிரேக்கத்திற்கும் ரோமிற்கும் நாம் ஒரு பயணம் செல்வோம். ஆனால் ஒரு சலிப்பான வரலாற்றுப் பாடம் கேட்க அல்ல. நாம் மனதிற்கான நடைமுறை கருவிகளை தேடியே செல்கிறோம். ஸ்தோய்க்கம் ஏதென்ஸில் தோன்றினாலும் அதன் உண்மையான புகழ் ரோமில்தான் உச்சம் பெற்றது. அதற்கு 3 வியக்கத்தக்க மாறுபட்ட மனிதர்கள் காரணம். செனேகா கொடுங்கோலன், நீரோ பேரரசரின் மிகவும் பணக்கார ஆலோசகர், எபிக்டெடஸ் முன்னாள் அடிமையாயிருந்து பின்னர் மிகச்சிறந்த ஆசிரியர்களில் ஒருவராக மாறியவர், மற்றும் மார்க்கஸ் ஆரேலியஸ் உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதரும் ரோமின் பேரரசுமானவர். அவர்களுக்கு அவர்களின் சவாலான காலங்களில் இது பயன்பட்டதென்றால் நமக்கும் நிச்சயம் பலனளிக்கும். சரி, இந்த எளிமையான ஸ்டோயிக் தத்துவ பயணத்தை எங்கே தொடங்குவது? எல்லாவற்றுக்கும் அடிப்படையான ஒரு முக்கிய கருத்திலிருந்து தொடங்குவோம். இது ஸ்டோயிக் தத்துவவாதிகளின் மிகவும் சக்தி வாய்ந்த, அதே சமயம் மிகவும் எளிமையான கருவி என்று சொல்லலாம். அவர்கள் இதை கட்டுப்பாட்டின் இருவகைமை என்று அழைத்தார்கள். உங்கள் வாழ்க்கையை 2 வட்டங்களாக கற்பனை செய்து பாருங்கள். ஒன்று சிறியது, ஆனால் மிகவும் பிரகாசமானது. அது உங்கள் கட்டுப்பாட்டு வட்டம். அதற்குள் உங்கள் எண்ணங்கள், உங்கள் தீர்ப்புகள், உங்கள் முடிவுகள் மற்றும் உங்கள் செயல்கள் உள்ளன. அவ்வளவுதான். இது உங்கள் தனிப்பட்ட சாம்ராஜ்யம். இங்கே நீங்கள் முழுமையான ஆட்சியாளர். அதற்கு வெளியே உங்களுக்கு கட்டுப்படாத விஷயங்களின் ஒரு பெரிய எல்லையற்ற வட்டம் உள்ளது. மற்றவர்களின் கருத்துக்கள், சாலை நெரிசல், வானிலை, கடந்த காலம், உலக நிகழ்வுகள் போன்ற பலவும் இதில் அடங்கும். ஸ்டோயிக் தத்துவவாதிகள் சொல்கிறார்கள், நமது அனைத்து கவலைகளும் துன்பங்களும் வெளிப்புற வட்டத்திலிருந்து விஷயங்களை பலவந்தமாக உட்புற வட்டத்திற்கு இழுக்க முயற்சிப்பதால் தான் உருவாகின்றன. சாலை நெரிசலைக் கண்டு நாம் கோபப்படுகிறோம், நம் கோபத்தால் அது கலைந்துவிடும் என்பது போல. விமர்சனங்களைக் கேட்டு நாம் கவலைப்படுகிறோம், நம் கவலைகள் அந்த நபரின் கருத்தை மாற்றிவிடும் என்பது போல. இது காற்றை கட்டுப்படுத்த முயற்சிப்பதற்கு சமம், பயனற்றது மற்றும் சோர்வடையச் செய்வது. மன அமைதியின் ரகசியம் உங்கள் கவனத்தையும் உழைப்பையும் 100% உங்கள் சிறிய வட்டத்திற்குள் மட்டுமே செலுத்துவதுதான். உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பதன் மீதல்ல, மாறாக அதற்கு நீங்கள் எப்படி எதிர்வினையாற்றுகிறீர்கள் என்பதன் மீதுதான்.
கவனம் செலுத்த வேண்டும். இதுதான் உங்கள் ஒரே மற்றும் உண்மையான சக்தி. சபூம். சரி, இந்த தத்துவம் நடைமுறையில் எப்படி இருந்தது என்று இப்போது பார்ப்போம். இதற்கு ஒரு தலை சிறந்த உதாரணம் புகழ்பெற்ற ஸ்டோயிக் தத்துவஞானி மார்கஸ் ஆரேலியஸ். சற்று சிந்தித்துப் பாருங்கள். அவர் ரோமப் பேரரசின் சக்கரவர்த்தி, உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த மனிதர். தனக்கு விருப்பமான அனைத்தையும் அவரால் நிச்சயம் கட்டுப்படுத்த முடியும் என்றுதானே தோன்றும். ஆனால் அவர் இதைவிடவும் ஞானமுள்ளவராக இருந்தார். செனட்டில் நடக்கும் துரோகங்கள், பேரரசை அழித்த கொள்ளை நோய், எல்லைகளில் படையெடுக்கும் காட்டு மிராண்டிகள் என எதையும் தன்னால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை அவர் நன்கு உணர்ந்திருந்தார். அப்படியென்றால் அவர் என்ன செய்தார்? ஒவ்வொரு இரவும் இராணுவ பயணத்தின் போது குளிர்ந்த கூடாரத்தில் அமர்ந்து எழுதிக் கொண்டிருந்தார். அது ஒரு தனிப்பட்ட நாட்குறிப்பு. இன்று நாம் அதை தியானங்கள், மெடிடேஷன்ஸ் என்ற பெயரில் அறிவோம். அது பொதுவெளியில் வெளியிடுவதற்கான புத்தகம் அல்ல, தனக்குள்ளேயே பேசிக்கொள்ளும் ஒரு உரையாடல். அவர் மீண்டும் மீண்டும் தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொண்டார். உன் நோக்கம் அனைத்து எதிரிகளையும் வீழ்த்துவதோ உலகை மாற்றியமைப்பதோ அல்ல. உன்னுடைய பணி இப்போதே ஒரு நல்ல மனிதனாக வாழ்வதுதான். நடக்கும் நிகழ்வுகளுக்கு தைரியம், நீதி மற்றும் ஞானத்துடன் பதிலளிப்பதுதான். அவர் தொடர்ந்து தனது கவனத்தை தனது கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களுக்குள்ளேயே செலுத்தி வந்தார். தன் காலத்தின் மிக சக்தி வாய்ந்த மனிதரே உலகை ஆள்வதை விட்டுவிட்டு தன்னை கட்டுப்படுத்துவதில்தான் உண்மையான வலிமையைக் கண்டார் என்றால், இதிலிருந்து நமக்கும் கற்றுக்கொள்ள நிறைய இருக்கலாம் அல்லவா? இப்போது பேரரசரிடமிருந்து அவரது ஆலோசகரான செனேகாவுக்குச் செல்வோம். அதிகாரத்தின் உச்சியில் இருந்த மார்கஸ் ஆரலியஸைப் போலல்லாமல் செனெகாவின் நிலை மிகவும் நிலையற்றதாக இருந்தது. அவர் ரோம் நகரத்தின் பெரும் பணக்காரர்களில் ஒருவர், புகழ்பெற்ற நாடக ஆசிரியர் மற்றும் செல்வாக்கு மிக்க அரசியல்வாதி. ஆனால் அவருக்கு ஒரு தனித்துவமான பிரச்சனை இருந்தது. அவரது முதலாளி பேரரசர் நீரோ. சொல்லப்போனால் நீரோ ஒரு நல்ல முதலாளி இல்லை. உங்களால் கற்பனை செய்ய முடிந்த மிக நச்சுத்தன்மை வாய்ந்த, கணிக்க முடியாத மற்றும் பிடிவாதமான தலைவரை ஆயிரத்தால் பெருக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் செனெகா வேலைக்குச் சென்றார். அன்று தனக்கு பாராட்டு கிடைக்குமா அல்லது கொல்ல உத்தரவிடப்படுமா என்று தெரியாமல். இந்த சூழ்நிலையில் அவர் எதை கட்டுப்படுத்த முடிந்தது? நிச்சயமாக நீரோவின் கோப வெடிப்புகளை அல்ல, அவரது சித்தப்பிரமையையும் இல்லை. செனேகா தன்னை கட்டுப்படுத்த முடிந்தது, தனது எதிர்வினைகளை, தனது ஆலோசனைகளை, தனது கண்ணியத்தை. வெளிப்புற நிகழ்வுகள், ஒரு கொடுங்கோலனின் மரண அச்சுறுத்தல் கூட நாம் அனுமதிக்காவிட்டால் நமது உள்கோட்டையை தாக்க முடியாது என்று அவர் போதித்தார். அவரது வாழ்க்கை சுயக்கட்டுப்பாட்டை பேணுவதற்கான ஒரு தீவிர பயிற்சியாக அமைந்தது மற்றும் அவரது பாடங்கள் கடினமான மனிதர்களுடன் அல்லது பணி அழுத்தத்துடன் போராடும் அனைவருக்கும் இன்றும் பொருத்தமானவை. இப்போது அதிகாரத்தின் உச்சியிலிருந்து சமூகத்தின் அடிமட்டத்திற்கு இறங்கி மூன்றாவது சிறந்த ஸ்டோயிக் தத்துவ ஞானியான எபிக்டெட்டஸை பற்றி அறிந்து கொள்வோம். அவரது கதை ஒருவேளை அனைத்திலும் மிகவும் ஆச்சரியமானது. எபிக்டெட்டஸ் ஒரு அடிமையாக இருந்தார். அவர் எதற்கும் சொந்தக்காரராக இல்லை. அவரது சொந்த உடலுக்கு கூட அவர் உரிமையாளராக இருக்கவில்லை. ஒரு செவிவழிக் கதைப்படி, ஒருமுறை கோபத்தில் அவரது கொடூரமான எஜமானன் அவரது காலை முறுக்கத் தொடங்கினான். எபிக்டெட்டஸ் அமைதியாக குறிப்பிட்டார், கவனமாக இருங்கள், நீங்கள் அதை உடைத்து விடுவீர்கள். எஜமானன் தொடர்ந்தான், எலும்பு உடைந்தது. எபிக்டெட்டஸ் வெறுமனே சேர்த்தார், நான் சொன்னேனே. அவர் கத்தவில்லை, அழவில்லை, கெஞ்சவில்லை. ஏன்? ஏனெனில் ஸ்டோயிக் தத்துவத்தின் முக்கிய ரகசியத்தை அவர் நீண்ட காலத்திற்கு முன்பே புரிந்து கொண்டார். அவரது உடலை சங்கிலியால் பிணைக்கலாம், அவரது காலை உடைக்கலாம், அவரை விற்கலாம் அல்லது கொல்லலாம். இவையனைத்தும் வெளிப்புற வட்டத்திற்குள்ளேயே இருந்தன, அவரது கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டவை. ஆனால் அவரது மனம், அவரது தீர்ப்புகள், அவரது தேர்வுகள் முற்றிலும் சுதந்திரமாகவே இருந்தன. வெளியே அடிமையாக இருந்தாலும் உள்ளே ஒரு பேரரசன் போல் வாழ முடியும் என்பதை அவர் நிரூபித்தார். உண்மையான சுதந்திரம் வெளிப்புற சூழ்நிலைகளை பொறுத்தது அல்ல என்பதை எபிக்டெட்டஸ் காட்டினார். அது மனதின் ஒரு நிலை. இத்தகைய சூழ்நிலைகளில் ஒரு முன்னாள் அடிமை சுதந்திரத்தை கண்டறிய முடிந்தால், நம்முடைய அன்றாட பிரச்சனைகளில் நாம் அதனை கண்டறிய என்ன தடை? ஆனால் ஒரு நிமிடம். பேரரசர்கள் மற்றும் அடிமைகள் மரணத்தின் முகத்தில் அமைதியாக இருந்த கதைகள் அனைத்தையும் கேட்ட பிறகு உங்களுக்கு ஒரு நியாயமான கேள்வி எழுந்திருக்கலாம். ஸ்டோயிக்ஸ் என்பவர்கள் உணர்ச்சியற்ற முகத்துடன் எந்த உணர்ச்சியையும் அடக்கி ரோபோக்களைப் போல நடமாடுபவர்கள் அல்லவா? இது ஸ்டோயிசிசம் பற்றிய மிகப்பெரிய தவறான புரிதல்களில் ஒன்றாகும். இந்த தவறான கருத்து பலரை ஸ்டோயிசிசத்திலிருந்து விலக்கி வைக்கிறது. இந்த கட்டுக்கதையை இப்போதே தகர்ப்போம். ஸ்டோயிக்ஸ் உணர்ச்சியற்றவர்களாக இருக்கச் சொல்லவில்லை. அவர்கள் பகுத்தறிவுடன் இருக்கவே வலியுறுத்துகிறார்கள். உங்கள் உணர்ச்சிகளை உங்கள் வாழ்க்கையின் டேஷ்போர்டில் உள்ள எச்சரிக்கை விளக்குகளாக கற்பனை செய்து பாருங்கள். கோபம், பயம், சோகம் இவை சும்மா எரிவதில்லை. என்ன நடக்கிறது என்பது பற்றிய முக்கியமான தகவல்களை அவை உங்களுக்கு தெரிவிக்கின்றன. ஒரு சாதாரண மனிதன் கோபம் என்ற விளக்கு எரியும் போது உடனடியாக ஆக்சிலரேட்டரை அழுத்தி கத்த ஆரம்பித்து விடுகிறான். ஆனால் ஒரு ஸ்டோயிக் இந்த விளக்கை பார்த்து தனக்குத்தானே சொல்லிக் கொள்கிறான், சரி, அமைதியாக இரு. இந்த சமிக்ஞைக்கு என்ன காரணம்? என் எதிர்வினை நியாயமானதா? இது பிரச்சனையை தீர்க்க உதவுமா அல்லது அதை மேலும் மோசமாக்குமா? நோக்கம் என்னவென்றால் டேஷ்போர்டை உடைத்து அந்த விளக்குகளை பார்க்காமல் இருப்பது அல்ல.
இந்த சமிக்ஞைகளின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு முதல் தூண்டுதலுக்கு குருட்டுத்தனமாக அடிபணியாமல் சிந்தித்து முடிவெடுக்கும் ஒரு அனுபவமிக்க ஓட்டுநராக மாறுவதே இதன் நோக்கம். ஆகவே ஒருவர் தன் உணர்ச்சிகளை சிறப்பாக கையாளும் திறமை படைத்தவராக எப்படி மாறுவது? ஸ்டோயிக் தத்துவ ஞானிகளிடம் மனதிற்கான நடைமுறை பயிற்சிகளின் ஒரு முழு தொகுப்பே இருந்தது. அவற்றில் மிகவும் பிரபலமானதும் ஆனால் முதல் பார்வையில் பயமுறுத்தக்கூடியதுமான ஒன்றுதான் தீமைகளை முன்னரே எண்ணி பார்த்தல், ப்ரீ மெடிடேஷன் ஆஃப் ஈவில்ஸ், அல்லது நாம் இன்று சொல்லக்கூடிய எதிர்மறை காட்சிப்படுத்தல், நெகட்டிவ் விஷுவலைசேஷன். கேட்கவே கொஞ்சம் பயங்கரமா இருக்கு இல்லையா? ஆனால் நிஜத்தில் மன அமைதியை பெறுவதற்கு இது ஒரு நம்ப முடியாத சக்தி வாய்ந்த கருவி. இது எப்படி செயல்படுகிறது என்பதை பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் காலையில் உங்கள் நாளை தொடங்குவதற்கு முன் ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கி என்னவெல்லாம் தவறாகப் போகக்கூடும் என்று அமைதியாக கற்பனை செய்து பாருங்கள். பீதியடையாமல், ஒரு யதார்த்தமான உண்மையாகவே. ஒரு முக்கியமான கூட்டத்திற்கு நீங்கள் தாமதமாக வரலாம். உங்கள் கணினி பழுதாகலாம். நீங்கள் நம்பிய ஒருவரே உங்களை ஏமாற்றலாம். வேலை, ஆரோக்கியம் அல்லது ஒரு அன்பானவரை இழப்பது போன்ற மிகவும் மதிப்புமிக்க ஒன்றை இழப்பதாகவும் நீங்கள் கற்பனை செய்யலாம். இதை ஏன் செய்ய வேண்டும்? இரண்டு முக்கிய நோக்கங்கள் உள்ளன. முதலாவதாக, சாத்தியமான சிரமங்களுக்கு நீங்கள் மனதளவில் தயாராகிறீர்கள். அவை நிகழ்ந்தால் நீங்கள் அதிர்ச்சியடைய மாட்டீர்கள். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு திட்டம் இருக்கும். மேலும் உணர்ச்சி ரீதியான தாக்கம் குறைவாக இருக்கும். இரண்டாவதாக, மற்றும் இதுவே மிக முக்கியமானது, இத்தகைய முன்னரே எண்ணி பார்த்தலுக்குப் பிறகு நீங்கள் கண்களை திறந்து பார்த்தால் இவை எதுவும் இன்னும் நிகழவில்லை என்பதை உணர்வீர்கள். உங்கள் கணினி வேலை செய்கிறது. உங்கள் அன்பானவர்கள் உங்களை சூழ்ந்து இருக்கிறார்கள். இதன் மூலம் உங்களிடம் உள்ளவற்றின் மதிப்பை நீங்கள் மேலும் ஆழமாக உணரத் தொடங்குவீர்கள். இது மன அழுத்தத்திற்கு எதிரான ஒரு தடுப்பூசி, அத்துடன் தன்னிறைவு அல்லது அலட்சியப் போக்கிற்கான ஒரு சக்தி வாய்ந்த மருந்து. முந்தைய பயிற்சி உங்களுக்கு சற்று சவாலாக இருந்திருந்தால் அடுத்தது ஒருவித இலகுவான உணர்வையும் விரிந்த பார்வையையும் அளிக்கும். இதற்கு மேலிருந்து ஒரு பார்வை என்று பெயர். இது அடிப்படையில் ஒரு வழிகாட்டப்பட்ட தியானம். பேரரசை நிர்வகிக்கும் சுமையை கையாள மார்க்ஸ் ஆரேலியஸ் போன்றவர்களும் இதை செய்திருக்கிறார்கள். இப்போதே இதை மனதால் செய்யுங்கள். உங்கள் நாற்காலியிலிருந்து விலகி மேல் நோக்கி பறப்பதாக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் உங்கள் அறையை பார்க்கிறீர்கள். பின்னர் உங்கள் வீடு, உங்கள் நகரம், இவையெல்லாம் சிறியதாகி சிறியதாகிச் செல்கின்றன. நீங்கள் மேலும் மேலே செல்கிறீர்கள். உங்கள் நாட்டை வரைபடத்தில் ஒரு சிறு திட்டாக பார்க்கிறீர்கள். பின்னர் முழு பூமியையும் அமைதியான இருள் சூழ்ந்த விண்வெளியில் மிதக்கும் ஒரு சிறிய நீல வெள்ளை கோளமாக பார்க்கிறீர்கள். ஆனால் நின்றுவிடாதீர்கள். சந்திரன் மற்றும் செவ்வாயை கடந்து மேலும் பறந்து செல்லுங்கள். நம் சூரிய குடும்பத்தை விட்டு வெளியே பால்வெளி மண்டலம் பில்லியன் கணக்கான பிற விண்மீன் திரள்களுக்கு மத்தியில் ஒரு பிரகாசமான சுழலாக மாறும் வரை. இப்பொழுது தலை சுற்றும் இந்த உயரத்தில் இருந்து உங்கள் பிரச்சனையை பற்றி யோசிக்க முயற்சி செய்யுங்கள். உங்களுக்குள் நிம்மதியை அலைக்கழிக்கும் அந்த வாக்குவாதம், வேலையில் உங்களை சோர்வடையச் செய்யும் அந்த பணி, அவை இப்போது எங்கே? அவை மறைந்து விட்டன, இல்லையா? அவை மிகவும் நுண்ணியதாகிவிட்டன. அவற்றை கண்ணால் காணவே முடியாது. இந்த பயிற்சி பிரச்சனைகளில் இருந்து தப்பிக்க ஒரு வழி அல்ல, அவற்றின் உண்மையான அளவை காண ஒரு வழி. இது நம் அகங்காரத்தை உடனடியாக நீக்குகிறது. மேலும் நமது பெரும்பாலான கவலைகள் ஒரு முடிவற்ற பிரபஞ்சத்தில் உள்ள ஒரு சின்னஞ்சிறு கிரகத்தில் ஒரு கோப்பை தண்ணீரில் எழும் புயல் போன்றது என்பதை நினைவூட்டுகிறது. சரி, நம்மால் கட்டுப்படுத்தக்கூடியவற்றில் கவனம் செலுத்துவது மற்றும் பிரச்சனைகளை ஒரு பிரபஞ்ச பார்வையுடன் அணுகுவது எப்படி என்று கற்றுக்கொண்டோம். ஆனால் சரியாக எதில் கவனம் செலுத்த வேண்டும்? ஒரு ஸ்டோயிக்கின் முக்கிய குறிக்கோள் என்ன? இங்கு நாம் மற்றொரு புரட்சிகரமான சிந்தனைக்கு வருகிறோம். இது சற்றே பழமையானதாகத் தோன்றலாம். நற்பண்பே ஒரே நன்மை. இதன் பொருள் என்ன? ஸ்தோயிக்குகள் வறுமையில் வாழவோ அல்லது வெற்றியை துறக்கவோ வலியுறுத்தவில்லை. ஆரோக்கியம், பணம், நல்ல நற்பெயர் ஆகியவை நல்லதுதான் என்று அவர்கள் கூறினர். ஆனால் இவை அனைத்தும் விரும்பத்தக்க அலட்சியமானவை, பிரிஃபர்ட் இன்டிஃபரன்ஸ் மட்டுமே. அதாவது இவை வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோள் அல்ல, வெறும் மகிழ்ச்சியான கூடுதல் பலன்கள் மட்டுமே. உண்மையான நிபந்தனையற்ற மதிப்பைக் கொண்ட ஒரே விஷயம் உங்கள் குணத்தின் தரம் மட்டுமே. உங்கள் ஞானம், நீதி, தைரியம், கட்டுப்பாடு. இது ஏன் அனைத்தையும் இவ்வளவு மாற்றுகிறது? ஏனென்றால் இது உங்கள் சுய மதிப்பீட்டை முழுமையாக உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள இடத்திற்கு மாற்றுகிறது. உங்கள் திட்டம் தோல்வியடைந்ததா? ஆனால் நீங்கள் நேர்மையாக உழைத்து உங்கள் முழு முயற்சியையும் அளித்தீர்களா? அப்படியென்றால் ஒரு ஸ்தோயிக்கின் பார்வையில் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். நீங்கள் அநியாயமாக விமர்சிக்கப்பட்டீர்களா? ஆனால் நீங்கள் நிதானமாகவும் கண்ணியமாகவும் பதிலளித்தீர்களா? அப்படியானால் மீண்டும் நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். இது வெளிப்புற முடிவுகளுக்கான தொடர்ச்சியான போட்டியில் இருந்து உங்களை விடுவிக்கிறது. மேலும் இங்கேயும் இப்போதே ஒரு நல்ல மனிதனாக இருப்பதன் மூலம் அந்தச் செயல்பாட்டிலேயே திருப்தியை கண்டறிய உதவுகிறது. நம்மில் பெரும்பாலானோர் தவிர்க்க விரும்பும் ஒரு தலைப்பை பற்றி இப்போது பேசுவோம்: மரணம். ஸ்டோயிக் தத்துவவாதிகளுக்கு இதற்கென ஒரு தனிச்சொல் இருந்தது: மெமண்டோ மோரி. மெமெண்டோ மோரி. லத்தீன் மொழியில் இதன் பொருள் மரணத்தை நினைவில் கொள் என்பதாகும். எதிர்மறை காட்சிப்படுத்தலைப் போலவே இதுவும் கேட்பதற்கு சற்று இருண்டதாகத் தோன்றலாம். ஆனால் ஸ்டோயிக் தத்துவவாதிகள் இதை மனச்சோர்வுக்கு ஒரு காரணமாக கருதவில்லை. மாறாக உந்துதலுக்கும் வாழ்க்கைத் தெளிவுக்கும் மிக சக்தி வாய்ந்த ஆதாரமாகவே பார்த்தார்கள். உங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய வாழ்க்கை என்றும் ஒவ்வொரு காலையும் ஒரு புதிய பிறப்பு என்றும் கற்பனை செய்து பாருங்கள். நமது காலம் குறைவானது என்பதை தொடர்ச்சியாக உணர்வது ஒரு சக்தி வாய்ந்த வடிகட்டியாகச் செயல்படும்.
இது முக்கியமற்ற அனைத்தையும் வடிகட்டி நீக்க உதவுகிறது. மன வருத்தங்கள், அற்ப சண்டைகள், தள்ளிப்போடும் குணம், மற்றவர்களின் கருத்துக்களுக்கு அஞ்சுவது, இவை அனைத்திற்கும் வாழ்வின் நிலையற்ற தன்மைக்கு முன்னால் எந்த முக்கியத்துவமும் இல்லை. மெமண்டோ மோரி என்பது சும்மா உட்கார்ந்து சோகமாக இருப்பது பற்றியதல்ல. இது ஒரு செயலுக்கான அழைப்பு. இது நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒரு கேள்வி. இன்றே என் கடைசி நாள் என்றால் நான் திட்டமிட்டதைத்தான் செய்வேனா? இல்லை என்ற பதில் அடிக்கடி வந்தால் நாம் ஏதோ ஒன்றை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த பயிற்சி முக்கியமான உரையாடல்களை தள்ளி போடாமலும், நம் கனவுகளுக்காக ரிஸ்க் எடுக்க பயப்படாமலும், நம் அன்பானவர்களுடன் செலவிடும் ஒவ்வொரு கணத்தையும் போற்றவும் நம்மை தூண்டுகிறது. ஆகவே நம்மால் கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்வது எப்படி என்று கற்றுக்கொண்டோம். ஆனால் நிஜமாகவே மிகவும் மோசமான ஒன்று நடந்தால் என்ன? வெறும் போக்குவரத்து நெரிசல் போன்ற சிறிய பிரச்சனை அல்ல, நோய், வேலை இழப்பு, துரோகம் போன்ற ஒரு தீவிரமான சூழ்நிலை என்றால் என்ன செய்வது? இதற்கு ஸ்டோயிக் தத்துவம் ஒரு தீவிரமான பதிலை கொடுக்கிறது. அதுதான் அமோர் ஃபாட்டி, அமோர் ஃபாட்டி அல்லது நம் விதியை நேசிப்பது என்பதாகும். இது ஸ்டோயிக் தத்துவத்தின் மிகவும் சவாலான, அதே சமயம் மிகவும் விடுதலையளிக்கும் ஒரு எண்ணமாக இருக்கலாம். நடப்பவற்றை வெறுமனே ஏற்றுக்கொள்வது அல்லது சகித்துக் கொள்வது மட்டுமல்லாமல் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஏன் அதையும் நேசிப்பதையும் இது முன்வைக்கிறது. ஏன்? ஏனென்றால் யதார்த்தத்துடன், அதாவது ஏற்கனவே நடந்த ஒரு விஷயத்துடன் போராடுவது என்பது வீணாற்றல் விரயம். மழை நிற்பதற்காக அதை பார்த்து கத்துவது போலதான் இது. அமோர் ஃபாட்டி என்பது ஒரு செயலற்ற சரணாகதி அல்ல, அது ஒரு தீவிரமான அங்கீகாரம். சரி, இது நடந்துவிட்டது. கடந்த காலத்தை என்னால் மாற்ற முடியாது. ஆனால் இந்த உண்மையை ஒரு புதிய விளையாட்டு விதியாக ஏற்றுக்கொண்டு அதற்கேற்ப மிகச்சிறந்த முறையில் செயல்பட முடியும் என்று நமக்கு நாமே சொல்லிக் கொள்வதுதான். இது சூழ்நிலைகளின் பலியான ஒருவரை தனது எதிர்வினையின் சிற்பியாக மாற்றுகிறது. செனிகா கூறினார், நெருப்பு தங்கத்தை சோதிப்பது போல துரதிர்ஷ்டம் வலிமையான மனிதர்களை சோதிக்கும். அமோர் ஃபாட்டி என்பது எந்த ஒரு நிகழ்விலும், மிகவும் துயரமான ஒன்றில் கூட, அதை ஒரு சாபமாக இல்லாமல் நமது சிறந்த குணங்களை வெளிப்படுத்த ஒரு வாய்ப்பாக பார்ப்பதற்கான ஒரு தீர்மானமாகவும். அமோர் ஃபாட்டி, அமோர் ஃபாட்டி என்ற சிந்தனை ஸ்டோயிக் தத்துவ ஞானிகளின் மிகவும் பிரபலமான ஒரு சொற்றொடருக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. இது மார்கஸ் ஆரேலியஸுக்கு மிகவும் பிடித்தமானது. தடையே பாதை. நவீன உலகில் ரயான் ஹாலிடே தனது அதே பெயரில் வெளியான புத்தகத்தின் மூலம் இந்த எண்ணத்தை பிரபலப்படுத்தினார்.
இதன் பொருள் என்ன? நாம் எதிர்கொள்ளும் எந்த ஒரு பிரச்சனையும், எந்த ஒரு தடையும், எந்த ஒரு சிரமமும் நம் பாதையில் ஒரு இடையூறல்ல. அதுவே அந்த பாதை. உடற்பயிற்சி கூடத்தில் நீங்கள் பயிற்சி செய்வதாக கற்பனை செய்து பாருங்கள். பாரம் தூக்கும் கம்பி கனமாக இருப்பதாக நீங்கள் குறைபடுவதில்லையே. அந்த கம்பியின் பாரம்தான் உங்களை வலிமையாக்குகிறது. வாழ்க்கையிலும் அதே போல்தான். ஒரு கடினமான வாடிக்கையாளர் ஒரு பிரச்சனை அல்ல, அது உங்கள் பொறுமைக்கும் பேச்சுவார்த்தை திறன்களுக்கும் ஒரு பயிற்சி. திட்டமிடாத ஒரு தவறு ஒரு பேரழிவல்ல, அது வழக்கத்திற்கு மாறான சிக்கல்களை தீர்க்க கற்றுக்கொள்வதற்கும் மேலும் கவனமாக இருப்பதற்கும் ஒரு வாய்ப்பு. இந்த கண்ணோட்டத்துடன் நீங்கள் உலகை பார்க்கத் தொடங்கும் போது உங்கள் யதார்த்தம் முழுமையாக மாறுகிறது. பிரச்சனைகள் மன அழுத்தத்தின் மூலமாக இல்லாமல் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் ஆதாரமாக மாறுகின்றன. ஒவ்வொரு தடையும் உங்களை மேலே உயர்த்தும் ஒரு படிக்கல்லாக மாறுகிறது. நீங்கள் சிரமங்களைச் சமாளிப்பது மட்டுமல்லாமல் அவற்றை தேடவும் தொடங்குகிறீர்கள். ஏனென்றால் அவைதான் உங்களை சிறந்தவராகவும் புத்திசாலியாகவும் வலிமையானவராகவும் ஆக்குகின்றன என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். சரி, நாம் கட்டுப்பாட்டின் இருபிரிவு, மேலிருந்து ஒரு பார்வை, விதியை நேசித்தல், தடைகளை பாதையாக மாற்றுதல் போன்ற பல சக்தி வாய்ந்த கருத்துக்களை பார்த்தோம். ஆனால் இந்த கோட்பாடுகள் அனைத்தையும் தினசரி வாழ்க்கையில் எவ்வாறு செயல்படுத்துவது? செயல்பாடு இல்லாத தத்துவம் வெறும் அழகான வார்த்தைகள்தானே? இதற்கு ஸ்டோயிக் தத்துவ ஞானிகளிடம் ஒரு மிகத் தெளிவான பதில் இருந்தது: தினசரி குறிப்பு எழுதுதல். ஆனால் இது வெறும் அன்றாட நிகழ்வுகளை மட்டும் பதிவு செய்யும் சாதாரண நாட்குறிப்பு அல்ல. இது மனதை பயிற்சி செய்வதற்கான ஒரு கருவியாகச் செயல்பட்ட ஒரு பிரத்யேக ஸ்டோயிக் நாட்குறிப்பு. காலையில் ஒரு ஸ்டோயிக் தத்துவவாதி வரவிருக்கும் நாளுக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ள சில நிமிடங்கள் ஒதுக்கினார். அவர் தனக்குத்தானே கேள்விகள் கேட்டுக்கொண்டார். இன்று நான் என்னென்ன சவால்களை எதிர்கொள்ளக்கூடும்? எந்த மாதிரியான விரும்பத்தகாத நபர்களுடன் பழக வேண்டியிருக்கும்? இவற்றை ஞானத்தோடும் அமைதியோடும் எதிர்கொள்ள ஸ்டோயிக் கொள்கைகளை நான் எவ்வாறு பயன்படுத்தலாம்? இது நாளின் ஒரு மன ஒத்திகை போன்றது. மாலை உறங்குவதற்கு முன் அவர் மீண்டும் நாட்குறிப்பை திறந்து கடந்து போன நாளை ஆராய்ந்தார். அவர் தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார்: நான் எதை சிறப்பாகச் செய்தேன்? எங்கே தவறு செய்தேன்? எங்கு கோபத்திற்கோ அல்லது பயத்திற்கோ ஆளானேன்? எதை இன்னும் சிறப்பாகச் செய்திருக்க முடியும்? இது தன்னை குத்திக் காட்டிக் கொள்வது அல்ல. இது ஒரு விளையாட்டு வீரர் பயிற்சிக்குப் பிறகு தனது செயல்பாட்டை ஆய்வு செய்வது போல் ஒரு நேர்மையான மற்றும் ஆக்கபூர்வமான சுயபரிசோதனை. தினமும் 10 to 15 நிமிடங்கள் மட்டுமே எடுக்கும் இத்தகைய ஒரு எளிய பழக்கம் நமது உள்மன திசைகாட்டியை தொடர்ந்து சீர் செய்து தத்துவத்தை வெறும் கோட்பாட்டிலிருந்து உண்மையான வாழ்க்கை திறனாக மாற்ற உதவுகிறது. ஸ்டோயிசிசம் பற்றி அறியும் போது மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், உள் சுதந்திரம் என்ற கருத்தை மிகச் சிறப்பாக எடுத்துரைத்தவர் ஒரு அடிமை என்பதே.
எபிக்டெடஸ் ஒரு கால் ஊனமுற்றவர். அவருக்கு ஒரு கொடூரமான எஜமானர் இருந்தார். ஒரு கதைப்படி அந்த எஜமானர்தான் அவரது காலை உடைத்தார். ஆனால் எபிக்டெடஸ் உண்மையான எஜமானர் என்பவர் தனது மனதை ஆள்பவர் என்று கூறினார். அவரது உடலை சங்கிலியால் பிணைக்க முடிந்தாலும் அவரது தீர்ப்புகள், அவரது தேர்வுகள் மற்றும் அவரது விருப்பமாகியவை சுதந்திரமாகவே இருந்தன. அதே சமயம் எல்லா அதிகாரமும் கொண்ட அவரது எஜமானர் தனது கோபம், பயங்கள் மற்றும் ஆசைகளுக்கு அடிமையாக இருந்தார். இது ஒரு வியத்தகு திருப்பம் அல்லவா? ஒரு அடிமையை எஜமானனை விட சுதந்திரமாக மாற்றும் ஒரு தத்துவம். ஸ்டோயிசிசம் என்பது உணர்ச்சிகளை அடக்குவதோ அல்லது கல்லான முகத்துடன் இருப்பதோ அல்ல. இது மனதிற்கான ஒரு இயக்க முறைமை போன்றது. எந்த சூழ்நிலையிலும் அமைதியையும் தெளிவையும் தக்க வைத்துக் கொள்ள இது உதவுகிறது. நாம் எதை மாற்ற முடியும், எதை மாற்ற முடியாது என்பதை பிரித்தறிய இது கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு தடையிலும் வாய்ப்புகளைக் கண்டறியவும் இது வழிகாட்டுகிறது. இது உள் உறுதிக்கும் உண்மையான சுதந்திரத்திற்கும் இட்டுச் செல்லும் ஒரு பாதை. இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த யோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து புதிய வீடியோக்களை தவறவிடாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: ஸ்டோயிக் கொள்கைகளில் எது இப்போது உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் பொருத்தமானதாக தோன்றுகிறது? கருத்துப் பெட்டியில் எழுதுங்கள். படிக்க மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும்.